தேடுதே. கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதற்கே மனதானே. காலம் இங்கே கூண்டாக வந்த இன்ப வீம்பாக இன்று வர எண்ணி இருந்தேன். ஓ, பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மானம் பாராம தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். ஓ, எல்லையிட்டில் ஆடு தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்த்தேன். அற்பகத்து பொற்பகத்து பூவினை அற்புதங்கள் செய்யும் என்று சேர்ந்து முடிப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதற்கு மனந்தானே. அப்படி இருந்துட்டாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முத்தாலம்மன் சாஸ்திர திருவிழா நடக்குது. வெள்ளச்சாமியோட ஒயிலாட்டம் சிலம்பாட்டம் கண்டிப்பாக நடக்க வேண்டும்.
எந்த ஊர்ல?
குறிப்பாக மஞ்சு விரட்டு.
புத்தானது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா அவர் வருகை எதிர்பார்க்கணும்.
ஆ
ஏன்னா இவ்வளவு நாளா ஆளே காணல.
ஆ
ஆனா இன்னைக்கு கண்டிப்பா பார்க்கணுங்கிற எண்ணத்தோட நான் வந்துட்டேன்.
சரி.
கண்டிப்பா என் வெள்ளச்சாமி வருகை எதிர்பார்க்கணும்.
ஆ சரி, பார்த்துருவோம்.
எதிர்பார்க்கும் நேரத்தில்
யாரது? அரண்மனைக்குல கோட்டையில வாங்க. யாரது?
ஈடி கள்ளச்சி என்ன தெரியலையா அப்படி வந்து வெள்ளச்சாமி என்னை கேட்பார் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, கேடி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோக்குது நோக்குது ஒண்ணு, உங்காத்து போகிற பின்ன நான் முத்த போல துடிக்கிறேன் உன்ன, நீ முள்ள தண்ணி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தான் சொன்னால் என்ன? ஏடி கள்ளத்தி
என்ன தெரியலையா?
போடி வெள்ளத்தி என்ன புரியலையா? அத்த மக போல வந்து அங்க இங்க மேய்வ, அத்துவான காட்ட விட்டு அத்துக்கிட்டு போவ, புல்லு ஆடு போல நெஞ்சு குழி நோவ, உன்னையிட்ட காதலிக்க காட்டை விட்டு போனே, கிடையாட்டு பூமிய கூட ஒரு வாரம் ஆசை வரும், கிழக்கேந்த மாமல சொல்லு மறுநாள் மாறிவிடும். நான் பொம்பளை கிருக்கையில வல்ல, ஏன் புத்தி வேறொன்னு இல்ல, நான் உனக்கு பிறந்தவி புள்ள, சொன்ன ஒரு மாறுவதில்லை, நீ வெறுவாய விளையாட்டுல ஏடி கள்ளத்தி என்ன தெரியலையா? போடி வெள்ளத்தி என்ன புரியலையா? ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சம், பித்தம் கூடி போனா இப்படித்தான் கெஞ்சம், சத்தம் போடு நெஞ்சு கூட சாத்தி வையும் கொஞ்சம், கொடியோடு சக்கரவள்ளி தெரியாம கேட்க வைக்கும், அது போல பொம்பளை ஜாதி அறியாம மனசு வைக்கும். என் பட்டின் முன்ன வந்து நில்லு, ஏன் புத்தில அடிச்சு நீ சொல்லு, இனி நமக்குள்ள எதுக்கு முள்ளு, அட நான் கொஞ்சம் தூரமுள்ள பல்லு, நான் முடிவோட ரெடிதாண்டி முடியுமா சொல்லு, ஏடி கள்ளத்தி என்ன தெரியலையா?
போடி வெள்ளத்தே என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, உன் காலென்ன போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்குது உன்ன, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழதான் சொன்னால் என்ன? கேடி கள்ளத்தி என்ன தெரியலையா? கோடி வெள்ளத்தி என்ன புரியலையா? 5 வயசுல அரியா பருவத்துல பார்த்தது, இப்ப வளர்ந்த ஆளாயிட்டோம் இல்லையா?
ஆமா.
ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தாலும் இன்னாருங்கிறது தெரியாம தான் இருக்கும்.
சரி. ஆமா.
இருந்துட்டாலும் ஒரு சில ஆளை பார்த்தா அடையாளம்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆ. தெரியும்.
அதை வச்சு எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படி கண்டுபிடிப்பிய? கண்டுபிடிச்சிருவிய?
அதனால இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ஆனா கண்டிப்பா இன்னைக்கு என்னை பார்க்க வரணும்.
ஆ. பார்க்க வருவார்.
ஆனா என் திருவிழா நடக்கல, எங்கேயாவது ஒரு மூலையில இருந்து என் வெள்ளச்சாமியை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ.
ஆனா என் வெள்ளச்சாமி நான் எங்கேயாவது இருக்கேன்னு என்னை எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பாரு.
அவர் எப்படியா இருந்தாலும் மானை தேடுவார், மானை தேடிட்டே வந்துருவார்.
எங்க ஆளை என்ன காணல, நினப்பு இருக்குமா இல்லையா?
தெரியலையே, தெரியலையே.
என்ன ஆனதுன்னு தெரியல. சரிங்க, காலையில எனக்கு திருவிழா எப்படி திருவிழாவில் வந்து எனக்கு திருமணம் முடிக்கிறங்கிற ஒரு ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. சரி.
அப்ப அந்த மைச்செட்டுக்காரங்களையும் நீங்களும் வந்துடுறோம்.
ஆ.
காரணம் என்னன்னு கேக்குறீங்கன்னா, நான் மனக்குளத்துல இந்த மேடையில உட்காந்துருக்கும் போது உங்களோட வாசிப்பே தனிப்பட்ட முறையில இருக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
வாராயோ தோழி வாராயோ.
எல்லாம் அப்படியே கொஞ்சம் உட்காருங்க. முருகனுக்கு வள்ளிக்கும் திருமணம் நடக்கும் போது இருங்க.
திருமணம் நடக்க போது முருகனுக்கு வள்ளிக்கு நடந்தா மட்டும்தான் திருமணமா?
சி, இது மதுரை பாண்டியா?
மனிதரா பிறந்துட்ட ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் பெண் மகளுக்கும் கல்யாணம் முடிஞ்சா அதுக்கு பேர் திருமணம் தான். என்ன மனிதரா பிறந்துட்டாலே அப்படிங்கும் போது ஏன்னா மனக்குளத்துல உட்காரும்போது நீங்களாம் தோழிகளா இருக்கா தோழனா இருக்காலும் தோழிகளா நினைச்சுக்கிட்டு எப்படி போவோம்?
ஓஹோ. ஆ.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடு தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடு தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மனகோலம் கொண்ட மகளே, புதுமா கோலம் போடு மயிலே, குணம் கோலம் கொண்ட கனியே, நாம் குலமால பாடு குயிலே, திரிகாதமாயும் திருநாளை கண்டு மகிழாதோ, திரிக்காத மாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. வாராயோ தோழி வாராயோ, மனபந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் கல் போல தாவி அணைவார், கல் போல சேர்ந்து மகிழ்வார், இரு கண் மூடி மார்பில் துயில்வார். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்ப வளராதோ, எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்ப வளராதோ. வாராயோ தோழி வாராயோ, மனபந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், ஒன்று தெரியாத உண்மை தெரியும், மயங்காத கண்கள் மயங்கும், ஒன்று விளங்காத கேள்வி விளங்கும். இரவோடு இணைந்து உறங்காதோ, இரண்டோடு மூன்று வளராதோ, இரவோடு இணைந்து உறங்காதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. வாராயோ தோழி வாராயோ, மனபந்தல் காண வாராயோ. மனமேடை தன்னை மனமே காணும், திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மனபந்தல் காண வாராயோ.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, கனவெல்லாம் நினைவாக வா வா கண்மணியே, வீசும் காற்றில் தூசாயானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே, நான் உன்னை சேர்ந்திரு நாளும் உருவாகும் ஜென்மங்கள் ஏழும் நம் வாழ்வதை தடுத்திட முடியாது. வா வா எந்தன் நிலவே நிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. பிரித்தாலும் தெரியாது நம் காதல் பிரியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடுவா நிலவே நிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. காதல் பிரிவென்றால் உள்ளம் கொதிக்கிறது, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறது. தீயால் உடலெங்கும் என்னை சுடுகிறது, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறது. உன்னோடு நானும் நிழலாக வருவேனோ, உடலோடு உடலாக நம் சேர்ந்தது யாருக்கு தெரியாது. காவாயல் நிலவே நிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. பிரித்தாலும் தெரியாது நம் காதல் பிரியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடுவா நிலவே நிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. சண்டாளி, எங்கடி போன? என்ன சேவைக்கு போன? வாழ்ந்தாலும் உன்னோடு சொன்ன, செத்தாலும் உங்கூட சொன்ன சண்டாளி. உனக்காக பெத்த தாயை கூட வேணான்னு விட்டுட்டு உன்னை நம்பி வந்தனடி. இந்த வெள்ளச்சாமி பாசம் உனக்கு புரியலையா? இந்த வெள்ளச்சாமி நீ மறந்துட்டியாடி சண்டாளி. வா, வீட்டை விட்டு வெளியே வா. இப்ப வெளியே வரலைன்னா
எப்படியாவது 5 மணிக்கு வெளியே வந்துடும். வந்துடும்.
பாப்போம், மறந்திருந்து பார்ப்போம்.
ஐவாடி அறவாடி. ஏ மாமா ஒன்னதான் என்ன ஆகாதா?
எப்பதான் கல்யாணம் சொன்னாலா ஒரு தேக்கு செஞ்சது போல தேகம் மாடி போல என்ன ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னாதான் என்னாலாகாதா? எப்பதான் கல்யாணம் சொன்னாலா?
மாப்பிள நீ சாயணும், முந்தானையா நான் மூடணும். தாய் போல நான் தாலாட்டணும், கண் மூடியே நீ தூங்கணும். நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே, நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே. மாமாவோ கால்பட்ட மண்ணெல்லாம் உன்னாச்சு, என்னோட நீ சேர்ந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு. தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா.
தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளம்மா.
ஏ மாமா உன்னாதான் என்னால் ஆகாதா?
எப்பத்தான்
தண்ணீரிலே நீராடினா அங்கே போராடுதே. என் பாட்டுக்கு நான் பாடினா பின்பாட்டுக்கு
பாடல.
கண்ணாலே பார்த்தாலே காயோ உண்டாகும், கையாலே நீ தொட்டா தேகோ என்னாகும். காத்தோடே காத்தாலே என் மேலே நீ தாண்டா ஆத்தாடி மாறாம கையால தூக்கி வா. தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா.
தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளம்மா.
ஏ மாமா.